அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், அதாவது நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு 8வது நட்சத்திரம். இது நமக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறது, நன்மை செய்ய காத்திருக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்கள். உங்களுடைய சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தில் இது இருக்கான்னு பாருங்கள், இது இருக்கான்னு பாருங்கள். 8வது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்கள். சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய லக்கணத்தின் அதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். இப்படி இருந்தால் இதில் 4ல் 1 இருந்தாலும் நீங்கள் யோகசாலி தான், உண்மையாகவே யோகசாலி. அதை நமக்கு பயன்படுத்த தெரியாமல் என்ன செய்கிறோன்னா, பயன்படுத்த தெரியல. அதாவது எல்லா மனிதனுமே என்ன சொன்னான்னா, அதை என்ன சொன்னான்னா பயன்படுத்துவதற்கு விளக்கம் சொன்னா தானே இந்த பொருளை நீங்கள் சாப்பிடுங்கள், உங்களுக்கு நன்றாக உடல் தேறி விடுவீர்கள் என்று யாரும் தைரியமாக சொன்னான் என்று சொன்னால், அவர்கள் என்ன சொன்னால் ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக ஏற்படும். ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக ஏற்படும். அந்த நம்பிக்கை என்ன சொன்னான்னா அவங்களுக்கு வெற்றி கொடுத்துரும். இதுதான் உண்மை. அப்போ அந்த நம்பிக்கையை ஊட்டுவது யார் என்று சொன்னால் குரு பகவான். நம்பிக்கையை ஊட்டுவது யாருன்னா குரு. குரு என்று சொல்லக்கூடிய மாதா பிதா குரு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் தான் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அப்போ இப்போ நமக்கு இப்போ சொல்லியாச்சு, லக்கண புள்ளிக்கு 8வது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு 8வது நட்சத்திரம், சூரியன் நின்ற புள்ளிக்கு 8வது நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது. இந்த 4 ஆதிபத்தியம் உடையதில் இந்த 4 ஆதிபத்தியம் உடைய அந்த நட்சத்திரங்களுக்கு சூரியன் நின்ற நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து விட்டால் அந்த கிரகத்தால் நீங்கள் யோகத்தை அடைய முடியும். அதில் கையில் வச்சுக்கிடு.
அதை நீங்கள் கையில் வச்சுடுங்க. 100% என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு பயங்கரமான யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். இது தெரியாமல் தான் என்ன சொல்கிறான்னா வந்து ஏன் சூரியனுக்கு இருக்கான்னு பாருங்கள், சந்திரனுக்கு இருக்கான்னு பாருங்கள். அவன் என்ன சொல்கிறான், ஒரு மார்க்கம் ஜோதிடத்தில் இல்லை. விதி மதி கெதி. விதி லக்கணம், மதி சந்திரன், கெதி. கெதிக்கு அப்பாற்பட்டு உன்னுடைய லக்கணம் எங்கே இருக்குங்கிற ஒரு கெதி இருக்குது உனக்குன்னு தனிப்படி. விதியும் விட்டு போச்சு, மதியும் விட்டு போச்சு, கெதியும் விட்டு போச்சு. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் பழைக்கணும் இல்லையா அப்படின்னா, இது பூரா வந்து இயற்கையின் விதி. என்னது சொல்கிறான்னா லக்கணம் இயற்கையின் விதி. பிறப்பை நம்ம யாராலையும் எந்த நேரத்தில் இருக்குது அது இறைவன் கையில், சந்திரனும் இறைவன் கையில். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா சூரியனும் இறைவன் கையில். லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளுடைய சுய முயற்சி. அந்த சுய முயற்சியில் என்ன சொன்னான்னா தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அப்படிங்கும்போது லக்னாதிபதி சும்மா இருப்பாரா? லக்னாதிபதி என்னைக்கு இருந்தாலும் என்ன சொன்னான்னா தன்னுடைய கஷ்டத்தை தன்னுடைய போராட்டத்தை தீர்ப்பதற்கு என்ன வழி என்று என்ன சொன்ன, அந்த 3 பேரும் நமக்கு வேலை செய்யவில்லை என்று சொன்னாலும் அந்த லக்னாதிபதி தேடி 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 அலைவார். ஆமாம், விதியாலும் மதியாலும் கெதியாலும் கொடுக்க முடியாத ஒன்றை ஒரு மனிதன் எப்படி இருந்தாலும் என்ன சொன்னால், அப்பாவால் சோறு கிடைக்கல, அம்மாவால் சோறு கிடைக்கல, நம்ம பிறந்த லக்கண புள்ளின்னா அதுலேயும் சோறு கிடைக்கலன்னா இந்த ஒரு மனிதன் எங்கே போயினாலும் என்ன சொன்னான்னா தன்னுடைய பிழைப்பை நாடி எங்கே ஓடும், லக்கணம்தான் ஓடும். லக்கணத்திற்கு என்ன இம்சை கொடுத்தாலும் சந்தோஷம் கொடுத்தாலும் உங்களுக்கு எப்பயுமே ஓடுவது உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னானோ, உங்களுடைய லக்கணம் இருக்கு இல்லையா, நீங்கள் மேச லக்கணம்னா மேச லக்கணத்திற்குண்டான செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறாரோ அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிடுங்க. அதுதான் உங்களுடைய உண்மையான ரத்தம், அதான் உங்களுடைய உண்மையான குணம். இது யாருக்கும் தெரியாமல் என்ன சொல்றாங்கன்னா போராடிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த நட்சத்திரத்திற்காக வந்து என்ன சொல்கிறான்னா 8வது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. 8வது நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் இருந்தால் சேமமாக இலகுவாக வரும், இலகுவாக வரும். அதே வந்து என்ன சொன்னான்னா வந்து 17வது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்ன ஒரு கிரகம் இருந்தால் ஒரு போராட்டத்தில் வரும், ஒரு போராட்டத்தில் வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா 26வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஒன்றை இழந்து ஒன்றை பெற வேண்டும், ஒன்றை இழந்து ஒன்றை கண்டிப்பாக பெறணும். இது ஜோதிட விதி. டைரக்டாக 8வது நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக என்ன சொல்லணும், நோகாமல் நொங்கு தின்றலாம், யாராச்சும் வந்து கொடுப்பாங்க.
யாராவது வந்து கொடுத்துருவாங்க. அப்போ நோகாமல் நொங்கு திங்கிறதுக்கு பிறந்தோமா, ஒரு போராட்டத்தை போராடி நொங்கு திங்கணுங்கிறது பிறந்தோமா, பனைமரத்தில் ஏறி நெஞ்செல்லாம் வந்து என்ன சொன்னாங்க ரத்தமாகி அதுக்கு பிறகு பனங்காயை தின்னமா, அல்லது பனங்காயை தின்பதற்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து எவ்வளவு நீ இழந்தாய், இழந்தாய் என்பது என்ன சொல்லலான்னா உன்னுடைய அந்த ஏதோ ஒன்றை இழக்கணும், அந்த ஆகுதியை அடைப்பதற்கு ஒன்றை இழக்கணும். ஆனால் இந்த 3 நட்சத்திரத்தில் உட்காந்தா வரும், உறுதியாக வரும். அப்போ இதற்கு இந்த 27 நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம் எதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அசுபதிக்கு பூசம், பரணிக்கு ஆயில்யம், கார்த்திகைக்கு மகம், ரோகிணிக்கு பூரம், மிருகசீரிடத்திற்கு வந்து உத்திரம், திருவாதிரைக்கு வந்து அஸ்தம், பூசத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா சுவாதி, ஆயில்யத்திற்கு வந்து விசாகம், மகத்திற்கு வந்து அனுசம், பூரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா கேட்டை, உத்திரத்திற்கு வந்து மூலம், அஸ்தத்துக்கு வந்து என்ன சொன்னால் பூராடம், சித்திரைக்கு வந்து என்ன சொன்னான்னா உத்திராடம், சுவாதிக்கு வந்து என்ன சொன்னால் திருவோணம், விசாகத்திற்கு வந்து என்ன சொன்னால் அவிட்டம், அனுசத்திற்கு வந்து சதயம், கேட்டைக்கு வந்து என்ன சொன்னால் பூரட்டாதி, மூலத்திற்கு வந்து உத்திரட்டாதி, பூராடத்திற்கு வந்து ரேவதி, உத்திராடத்திற்கு வந்து அசுவதி, திருவோணத்திற்கு வந்து பரணி, அவிட்டத்திற்கு வந்து கார்த்திகை, சதயத்திற்கு வந்து ரோகிணி, பூரட்டாதிக்கு வந்து என்ன சொன்னால் மிருகசீரிடம், உத்திரட்டாதிக்கு வந்து என்ன சொன்னால் திருவாதிரை, ரேவதிக்கு வந்து என்ன சொன்னான்னா புனர்பூசம். இப்போ இது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 8வது நட்சத்திரம் சொல்லியாச்சு. நம்முடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு 8வதுல கிரகம் இருக்கா, சந்திரன் நின்றதுக்கு 8வதுல கிரகம் இருக்கா, சூரியன் நின்ற இடத்திற்கு 8வதுல கிரகம் இருக்கா. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வதுல வந்து என்ன சொன்னால் கிரகம் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு வந்து என்ன சொல்லலான்னா அதில் 8வதில் இருந்தால் அதிர்ஷ்டம்தான், 17வதுல இருந்தால் போராடி பெறணும், 26வதில் இருந்தால் ஒன்றை இழந்துதான் அதை அனுபவிக்க வேண்டும். அப்படியும் ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கி அந்த ருசியை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ருசியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ருசியை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலான்னா அதை வந்து இப்படித்தான் பெறணும் என்கிற விதியெல்லாம் இருக்குது. இதை உங்களுக்கு இப்படி இருக்கிறதா அப்படின்னா இதில் ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கணும்.
அப்படி வந்து என்ன சொல்லலான்னா வந்து கொடுக்கலை அப்படின்னா வந்து என்ன சொல்லலான்னா அதற்கு இறை சக்திகிட்ட தான் நீங்கள் வேண்டணும். நட்சத்திர ரீதியாக இது ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா உண்மையா என்று சொன்னால் கண்டிப்பாக உண்மையே, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள் கூறி இந்த நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தால் பயன்படுத்துங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.